ஹாய் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போகிறது வீடு கட்டும்போது சதுரடி ரேட்டில் எந்தெந்த வேலைகள் வர்றது, ஏன் வராது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். பொதுவாக நம்ம வீடு கட்டும்போது அந்த வீட்டின் அளவு எப்படி பார்க்கப்படுது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அந்த வீட்டின் நம்ம வீடு கட்ட போகிறதோட நீளம், அதோட அகலத்தை கணக்கிட்டு எவ்வளோ சதுரடி வருதுன்னு பார்த்து அந்த சதுரடிக்கு ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணி இந்த ரேட்டுக்கு இவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு சொல்லி ஃபைனலைஸ் பண்ணப்படுறோம். அப்போ அந்த ரேட்டுக்குள்ளே அடங்காத வேலைகள், அதில் அந்த ரேட்டுக்குள்ளே அமௌண்ட்டுக்குள்ளே வராத வேலைகள் சில வேலைகள் இருக்குது. அது என்னென்ன வேலைகள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். அதில் முதல்ல வராமல் அந்த வேலைகள் அந்த ரேட்டில் வராது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, காம்பவுண்டில் வீட்டில் காம்பவுண்டில் அந்த ரேட்டில் வராது. அது ஏன் வராதுன்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஆயிரம் சைடில் ஒருத்தர் வீடு கட்டுறாங்க அப்படின்னா அது ஒரு அஞ்சு சென்ட்லேயும் கட்ட முடியும். அதே மாதிரி அஞ்சு சென்டில் வீடு கட்டி காம்பவுண்டில் கட்டினா ஒரு அமௌண்ட்டுன்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ண முடியும். அதே மாதிரி பத்து சென்ட்லேயே சில பேர் அஞ்சு ஒரு ஆயிரம் சென்ட் வீடு கட்டுவாங்க. அப்போ அதோட நீளம் அகலமும் கூடும், காம்பவுண்டோட நீளம் அகலம் கூடும். அப்போ அந்த ரேட்டையும் அந்த வீட்டோட ஸ்கொயர் ஃபீட்டில் சேர்க்க முடியாது. அப்போ அப்படி சேர்த்து ஒரு ரேட் ஃபைனலைஸ் பண்ண முடியாத காரணத்தினால அந்த காம்பவுண்டில் அந்த ரேட்டில் வராது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடு கட்டுறதுக்கு சதுரடி வந்து வீடு கட்டுறதோட அளவு அளவை மட்டும் வச்சு கன்சிடர் பண்ணுறதுனால இது வீட்டுக்கு வெளியே இருக்கிறதுனாலையும் அந்த காம்பவுண்ட் வால் அதில் வராது. அப்போது அந்த காம்பவுண்ட் வால் வந்து ஒரு வீட்டிற்கு ஒவ்வொரு இதுக்கும் மாறுபடும் அப்படிங்கிறதுனால நம்ம அதுக்கு அதை அந்த காம்பவுண்ட் வால் அந்த ரேட்டில் வராது. ரெண்டாவது என்ன வராதுன்னு கேட்டிங்க அப்படின்னா, அந்த வீட்டுக்கு சில பேர் அண்டர் கிரவுண்டில் தண்ணி தொட்டி வேணும்னு கேட்பாங்க. தண்ணி தொட்டி அந்த ரேட்டுக்குள்ளே வராது. ஏன் தண்ணி தொட்டி உள்ள வராதுன்னு கேட்டிங்க அப்படின்னா, சில பேர் ஆயிரம் லிட்டர் கட்டுன்னு சொல்லுவாங்க, ரெண்டாயிரம் லிட்டர் கட்டுன்னு சொல்லுவாங்க, ஐயாயிரம் லிட்டர் கட்டுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த வீட்டின் தேவைக்கோ இல்லை அந்த ஏரியாவை பொறுத்தோ தண்ணி தொட்டி அதிகமாக கட்டும் போது நம்ம வந்து இவ்வளோ இந்த ரேட்டுக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லி அந்த க ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் கன்சிடர் பண்ண முடியாது. அதனால் அதுக்குள்ளே வராது. அடுத்து மூணாவது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, செப்டிக் டேங்க்கு சில வீடுகளுக்கு பண்ண முடியாது. ஏன்னா சில வீடு கார்பரேஷனில் இருக்கிறோம், சில வீடுகள் சின்ன செப்டிக் டேங்க் பண்ண மாதிரி இருக்கும், சில வீடுகள் பெரிய செப்டிக் டேங்க் பண்ணிட்டு இருக்கோம். அது லிட்டர் லிட்டர் அளவில் நமக்கு வந்து செப்டிக் டேங்க் கொள்ள மாறுபடும். அதனால செப்டிக் டேங்க் வராது. நாலாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, மேலே கோல்ட் ரூஃப் இல்லை தலைவோடு, தலைவோடு இந்த ரேட்டுக்குள்ள வராது. சில பேர் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்க அப்படின்னா, வெறுமனே சிமெண்ட்டை போட்டு அப்படியே ஸ்லோ போட்டு மேலே வந்து ஒரு பெயிண்ட் பண்ணி விட்டுருவாங்க. சில பேர் வந்து கிளே கிளே டைல்னு சொல்லி அதை தலைவோடு போடுவாங்க. சில பேர் அது வேண்டாம், எங்களுக்கு வந்து கூல் ரூஃப் டைல் வேணும்னு சொல்லுவாங்க. இதுலேயும் சில பேர் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் மேலே ரூம் கட்ட போகிறோம், அது வேண்டாம்னு சொல்லுவாங்க. அதனால் கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து அந்த தலைவோடு மேலே போடுறதும் வராது, அந்த ரேட்டுக்குள்ளே அடங்காது. அடுத்தது எலிவேஷன் இந்த ரேட்டுக்குள்ளே அடங்காது. இப்போ எலிவேஷனை பொறுத்த வரைக்கும் சில பேர் வந்து ரேட்டை பொறுத்து எலிவேஷன் பண்ணுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு சில பேர் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ஒரு மூணு ரேட் வச்சுருப்பாங்க. அப்போ அந்த மூணு ரேட்டுக்குள்ளே நம்ம எலிவேஷன் இந்த எலிவேஷன் இப்படி தான் பண்ணுவோம்னு சொல்லி சில வரையறுக்க முடியாது. அதனால் வந்து சில எலிவேஷன் வந்து இப்போ சிம்பிளாக Civil ஒர்க்லேயே அடங்கிரும். அப்போ Civil ஒர்க்லேயே அடங்குனா நார்மல் பட்ஜெட்டில் பண்ணும்போது சில கன்ஸ்ட்ரக்ஷனில் பண்ணி கொடுத்துட்றாங்க. சில கன்ஸ்ட்ரக்ஷனில் எலிவேஷன் தனி சார்ஜஸ் வாங்குறது உண்டு. இப்போ சில பேர் ஆர்கிடெக்சர் எலிவேஷன் பண்ணுறதா இருந்தால், ஆர்கிடெக்சர் எலிவேஷன் பண்ணும்போது தனியாக அதுக்கு நமக்கு வந்து எலிவேஷன் மேப் போட வேண்டியிருக்கும், த்ரீ டி எலிவேஷன் போட வேண்டியிருக்கும்.
அதுக்கு ஆர்கிடெக்சர் டிசைனிங் சொல்லி பார்த்து அமௌண்ட் பேமெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். அது போக சில பேர் அதில் வந்து கிளாஸ் ஒர்க் இருக்கும், டைல் ஒர்க் இருக்கும், ரெண்டாவது குரு காடி இந்த மாதிரி ஏதாவது இல்லை அப்படின்னா ஸ்ட்ரக்சர் எக்ஸ்ட்ரா எடுக்க வேண்டியிருக்கும். அப்போ அதனை பொறுத்து அதோட எலிவேஷன் அமௌண்ட் வேரியபிள் ஆகும். அதனால எலிவேஷன் அமௌண்ட்டு இதுக்குள்ளே வராது, எக்ஸ்ட்ரா பேமெண்ட் பண்ண மாதிரி இருக்கும். சில Construction என்ன பண்ணுவாங்க கேட்டிங்க அப்படின்னா, Civil ஒர்க் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த tile work, glass work, handle work இந்த மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா அதுக்குள்ள அடிஷ்னல் சார்ஜஸ் மட்டும் சில பேர் வாங்கி பண்ணி கொடுக்குறது உண்டு. ஆனால் பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா எலிவேஷன் அந்த சதுரடி ரேட்டுக்குள்ள வராது. அடுத்தது என்ன கேட்டிங்க அப்படின்னா, உள்ள வந்து இன்டீரியர் சில பேர் ஹேண்டில் வந்து கேட்பாங்க. உள்ள ஸ்டெப்ஸ் ஸ்டேர் கேஸ் ஏதோ வருது அப்படின்னா அந்த ஹேண்டிலோட ஸ்டேர் கேஸோட ஹேண்டில் இந்த ரேட்டில் வராது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா எஸ்எஸ்ல பண்ண முடியும், எம்எஸ்ல பண்ண முடியும், சில பேர் கிளாஸ் ஒர்க் பண்ண முடியும்பாங்க. இப்போ பேசிக்காக இருக்கிறதுனால அது வந்து எக்ஸ்ட்ரா ஒர்க் வாங்கிட்டு சில Construction பண்ணுறது உண்டு. இல்லை அது அப்படின்னா சில பேசிக் சில ஹேண்டிலோ இல்லை ஏதோ சில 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 காம்ப்ளிமெண்டராக சில Construction பண்ணி கொடுக்குறது உண்டு. ஆனால் அந்த ரேட்டுக்குள்ளே அடங்காது. அப்போ நம்ம அந்த ரேட்டுக்குள்ளே நம்ம அடங்காத வேலைகளில் இந்த ஹேண்டில் ஒர்க்கும் சேரும். அதை பொறுத்து இன்னொரு விஷயம் கேட்டிங்க அப்படின்னா, ஃப்ளோரிங் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஃப்ளோரிங் டைல் வந்து ரேட்டுக்கு சதுரடி முப்பது ரூபா நாற்பது ரூபா ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் அதற்கு அடுத்தபடியாக இல்லை கிரானைட்டோ இல்லை மார்பிளோ ஏதோ லேயிங் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்குள்ள டிஃப்ரெண்ட் காஸ்ட்டு, அதுக்குள்ள அமௌண்ட்டை எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி டைல்ஸ் ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, நாற்பது ரூபா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதுக்குள்ளே எக்ஸ்ட்ரா அமௌண்ட் என்ன இருக்கோ அதை நீங்கள் அடிஷ்னலாக பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சில Construction இல் இன்னொரு விஷயம் என்ன பண்ணுவாங்க கேட்டிங்க அப்படின்னா, இப்போ ரேட் இவ்வளோ ஃபைனல் பண்ணியிருக்கிறீங்க, இப்போ நீங்கள் இந்த ரேட்டு ஃபைனல் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மெட்டீரியல் காஸ்ட்டு நீங்கள் வந்து அடிஷ்னல் பேமெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் அது பண்ணுற மாதிரி சில பேர் அது அது எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வாங்கிட்டு தான் பண்ணுவாங்க. அது Construction பொறுத்து சில விஷயங்கள் மாறுபடும். அடுத்தது இன்னொரு விஷயம் கேட்டிங்கன்னா பெயிண்டிங். பெயிண்டிங் பொறுத்த வரைக்கும் நார்மல் மீடியம் ரேஞ்சில் பெயிண்டிங்லேயே இல்லை பேசிக் பெயிண்டோ பண்ணி கொடுப்பாங்க Construction அந்த சதுர ரேட்டில். நமக்கு extra royal emulsion royal paint வேணும், கொஞ்சம் லக்ஸரி வேணும், இல்லை வால் பெயிண்டிங் வால் பெயிண்டிங்கில் இல்லை வந்து அந்த இப்போ த்ரீ டி மாடலில் பெயிண்ட் பண்ணணும், இல்லை ஏதாவது டிசைன் பண்ணணும் அப்படின்னாலோ இல்லை சில விஷயங்கள் சேஞ்ச் பண்ணும்போது நீங்கள் அந்த பெயிண்டிங் சார்ஜஸ் டிஃப்ரெண்ட் காஸ்ட்டு அதில் அடிஷ்னல் ஆகும். இதை தாண்டி இன்னொரு விஷயம் அதில் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்க அப்படின்னா, எலக்ட்ரிக்கல் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் சில Construction இல் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எது எதுக்கு பண்ணுவாங்க கேட்டிங்க அப்படின்னா, ஒரு வீட்டுக்கு தேவையான அளவுக்கு பல்போ லைட்டோ நம்ம வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருவாங்க. இப்போ அதோட ஃபிட்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு இப்போ அந்த ஃபேன்சி லைட்டுக்கோ இல்லை டே டே நைட்டு இல்லை வாக்கிங் லைட்டு இந்த மாதிரி சில விஷயம் ஃபேன்சி லைட்டுக்கு ப்ரொவிஷன் கொடுப்பாங்க, இல்லை ஸ்பாட் லைட்டுக்கு ப்ரொவிஷன் கொடுப்பாங்க. அந்த மாதிரி விஷயத்துக்கும் நீங்கள் ஒன்று ஃபிட்டிங்ஸ் வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும், இல்லை அதுக்குள்ள சார்ஜஸும் சில Construction இல் எக்ஸ்ட்ரா வாங்கி பண்ணுவாங்க. அதே மாதிரி ப்ரொவிஷனை பொறுத்த வரைக்கும் ப்ளம்பிங் லைனுக்கும் அதே மாதிரி தான். பேசிக்காக உங்களுக்கு வந்து டேப்பு இந்த மாதிரி வாட்டர் ஹீட்டருக்குள்ள ப்ரொவிஷன் இந்த மாதிரி ப்ரொவிஷன் கொடுத்துருவாங்க. அதுக்குள்ள ஃபிட்டிங்ஸ் வந்து ஸ்டாண்டர்ட் ஃபிட்டிங்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க அந்த ரேட்டுக்குள்ளன்னு சொல்லி. இப்போ நீங்கள் அதில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபிட்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஹை ரேஞ்சில் போகணும், இல்லை கொஞ்சம் நல்லா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபேன்சி மாடலில் வேணும் அப்படின்னா அதுக்குள்ள டிஃப்ரெண்ட் காஸ்ட்டு கிளைண்ட் கிளைண்ட்டு Construction இல் வந்து வாங்கி பண்ணுறது வழக்கம்.
அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ எல்லா வேலையும் முடிக்கிறீங்க, முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து காம்பவுண்ட் வாலுக்கும் வீட்டுக்கும் பிட்வீன் கேப் இருக்கும். அப்போ அந்த கேப்பில் வந்து நீங்கள் வந்து ஃப்ளோரிங் டைல்ஸோ இல்லை எனக்கு சிமெண்ட் ஃப்ளோரிங்கோ போடணும், இல்லை பேவர் பிளாக் போடணும், இல்லை ஸ்டோன் ஸ்டோன் ஒர்க் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த இதுக்கும் உங்களுக்கு அடிஷ்னல் சார்ஜஸ் வரும். அந்த அடிஷ்னல் சார்ஜஸ் எப்படி கன்சிடர் பண்ணணும்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் வீட்டுக்கும் காம்பவுண்ட் வாலுக்கும் உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் ஹைட் இருக்குது. அப்போ அந்த இதை ஃபில் பண்ணி அதுக்கு இடையில உங்களுக்கு வந்து அந்த ம மண் கிராவல் ஃபில் பண்ணி அதுக்குள்ளே காங்கிரீட் போட்டு அதே மாதிரி அதுக்குள்ளே உங்களுக்கு சிமெண்ட் ஃப்ளோரிங்கோ இல்லை டைல்ஸோ என்ன அமௌண்ட் வருதோ அதுக்குள்ள சார்ஜஸ் உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வாங்குவாங்க. அதை தாண்டி உங்களுக்கு பிளம்பிங் லைன் இதை வெளியே கொண்டு வர வேண்டியிருக்கு அப்படின்னா அதுக்குள்ளே சார்ஜஸ் என்னென்ன இருக்கோ அதை பண்ணி பண்ணி கொடுப்பாங்க. அடுத்தது இன்னொரு விஷயம் கேட்டிங்கன்னா, இப்போ கேட் ஒர்க்கில் நீங்கள் சில விஷயங்கள் ரேம் பண்ண வேண்டியிருக்குது. அந்த மாதிரி சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து ஹைட் அதிகமாக இருக்கும். இப்போ சில வீடுகளுக்கு முன்னாடி வந்து ட்ரென்ச்சு போகும். அப்போ ட்ரென்ச்சில் வந்து உங்களுக்கு வந்து அந்த ட்ரென்ச்சில் ஸ்லாப் காங்கிரீட் போட வேண்டியிருக்கு. அந்த பண்ணாலும் அடிஷ்னல் சார்ஜஸ் வருவாங்க. சில கிளைண்ட் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, இவ்வளோ ஒர்க் பண்ணிட்டு அதையும் சேர்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த சில வேலைகள் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் கொடுத்தா Construction பண்ணி கொடுக்குற மாதிரி தான் எல்லாரும் பண்ணுவாங்க. இது பொதுப்படையாக எல்லா கன்ஸ்ட்ரக்ஷன்லையும் பொதுவாகவே அந்த சதுரடி ரேட்டில் வராத வேலைகள் இந்த வேலைகள் இருக்கும். இதை சில இடங்களில் க Construction க கட்டுறவங்களுக்கோ இல்லை வீட்டின் உரிமையாளருக்கோ சில கருத்து வேறுபாடுகள் வரும். நாங்கள் வீடு தானே கட்டுறோம், அந்த வீடு வீட்டுக்கு இது ஏன் வராதா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு வீட்டுக்கு சதுரடி கன்சிடர் பண்ணுறாங்க இல்லையா, இப்போ ஸ்கொயர் ஃபீட்டு இவ்வளோன்னு பார்க்கும்போது அவங்க வந்து ஸ்டாண்டர்டாக தான் பண்ணுறதா பார்க்க முடியும். இந்த ரேட்டுக்கு இந்த இந்த இவ்வளோ வரும், இது இது பண்ண முடியும் அப்படிங்கிற Civil ஒர்க்கு பேஸ் பண்ணி தான் பண்ணுவாங்க. இப்போ சில வேலைகள் வந்து எல்லாருக்கும் தேவைப்படாது. இப்போ நான் சொன்ன அந்த ஐட்டங்கள்லாம் இருக்கு இல்லையா, எல்லாரும் வேணும்னு கேட்க மாட்டாங்க. சிலர் எனக்கு சம்பு வேண்டாம்பாங்க, இல்லை சில இப்போ காம்பவுண்ட் வேண்டாம், காம்பவுண்ட் பற கட்ட போகிறோம்பாங்க. அதே மாதிரி எனக்கு சில விஷயங்கள் எலிவேஷன் ரொம்ப வேண்டாம், பட்ஜெட் வேண்டாம்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு ஒரு கிளைண்ட்டுக்கும் ஒரு வீடு கட்டுறதுக்கும் இன்னொருத்தருக்கும் நம்ம சில வேறுபாடுகள் வர்றதுனால இப்போ நம்ம வந்து அதை வந்து வீட்டுக்கு வீடு மாறுபடும். அப்போ அப்படி பேசிக் எல்லாம் ஸ்டாண்டர்டு. அப்போ அதை வச்சு தான் ஸ்கொயர் ஃபீட் வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. அப்புறம் அந்த ஸ்கொயர் ஃபீட்டு எப்படி ரேட்டு கன்சிடர் பண்ணுறதோ அந்த ரேட்டுக்குள்ளே வரும்போது தான் அந்த ரேட்டுக்குள்ளே அடங்கும். அதை தாண்டி அதை வெளியே வரும்போது அந்த ரேட்டை தாண்டி நம்ம வந்து எக்ஸ்ட்ரா பேமெண்ட் பண்ணால் மட்டும்தான் அது கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து கம்ப்ளீஷன் ஆகும். இதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். இது எல்லா கன்ஸ்ட்ரக்ஷன்லையும் பொதுவாகவே இருக்கக்கூடியதான். இப்போ இதில் சில நான் சொன்ன சில ஐட்டங்கள், சில வேலைகள் உங்கள் ஏரியாவில் பண்ணி கொடுக்குறாங்களா இல்லையா, இல்லை எங்கள் ஏரியாவில் இது பண்ணி கொடுக்க மாட்டாங்க, எங்கள் கன்ஸ்ட்ரக்ஷனில் எங்கள் ஏரியாவில் இது கிடையாது, இது மட்டும் தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாலும், இதை தாண்டி ஒரு சில வேலைகள் இதுவுமே எங்கள் கன்ஸ்ட்ரக்ஷனில் பண்ணி கொடுக்குறாங்க, இதை பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு வேறு ஏதாவது சொன்னாலும் நீங்கள் நம்ம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். உங்கள் ஏரியாவில் எப்படி எப்படி வீடு கட்டுறாங்க, மற்றவங்க புதுசாக வீடு கட்டும் போது கமெண்ட்ஸ் பார்த்து ஓ அப்போ இதுதான் Construction ரேட்டில் வராது, இது எக்ஸ்ட்ரா வாங்குவாங்க அப்படின்னு வீடு கட்டும் போதே உங்களுக்கு ஒரு ஒரு புரிதல் வந்து வந்துடும். இந்த புரிதல் வர்றதெல்லாம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா Construction அவங்களுக்கும் ஒரு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அப்போ அப்படிங்கும்போது உங்களுக்கும் அது வந்து பயனுள்ளதாக இருக்கும். அந்த வீடு கட்டித்தர்ற இன்ஜினியர்ஸ்க்கோ இல்லை கான்ட்ராக்டருக்கோ இல்லை அவங்களுடைய ஒரு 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 உதாரணத்துக்கு யார் கட்டுறாங்களோ அவங்களுக்கும் அந்த வீடு கட்டுறவங்களுக்கும் ஒரு புரிதலோட அது வந்து நல்லபடியாக முடிகிறதுக்கு ஒரு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால் உங்கள் ஏரியாவில் எப்படி கட்டுறாங்க, எது எதுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா சார்ஜ் வாங்குறாங்க அப்படின்னு உங்களுக்கு நீங்கள் வீடு கட்ட அனுபவம் இருந்தால் அந்த புரிதலோட கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இல்லை வீடு கட்ட போகிறவங்களோ வீடு கட்டுறவங்களுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. Thank you.